திருவாதிரை வணங்க வேண்டிய தெய்வம் சிவன். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ராகு தசையில் பிறந்த இவர்கள் மிதுன ராசியை உடையவர்கள். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசையும் புதன் தசையும் மிகவும் யோகத்தை தரும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை சிதம்பரத்திற்கு சென்று நடராஜ பெருமானை அர்த்தஜாம பூஜையில் தரிசித்து மீண்டும் மறுநாள் நடராஜ பெருமாளையும் கோவிந்தராஜ பெருமாளையும் தரிசித்து நடராஜர் பத்து எனும் பாடலை படித்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மாதந்தோறும் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவனுக்கும் புதன் பகவானுக்கும் தீபமேற்றி வழிபாடு செய்து முழு பச்சை பயிரை சுண்டல் செய்து பசுமாட்டிற்கு கொடுப்பது மிகவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் கடன் கொடுக்கக்கூடாது, கொடுத்த பணம் திரும்பி வராது. பொதுவாக திருவாதிரை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, மாசி, புரட்டாசி, பங்குனி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மதுரை மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் தொடர்ந்து வழிபாடு செய்வது மிகவும் நற்பலன்களை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு தரும் நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரங்களாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையை செய்யும். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம். எனவே திருவோணம் நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். திருவாதிரை நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் செங்காளி மரம். எனவே செங்காளி மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. மேலும் தகவல்களை தொடர்பு கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.